இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வேண்டுவது கிடைக்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை அருளியவர் pulipani sithar. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 தடவை சொல்ல வேண்டும். ஒரே மூச்சில் தொடர்ச்சியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிறுத்தி நிதானமாக ஓய்வெடுத்து கொண்டு ஒரு நாளைக்கு 1008 தடவை சொன்னால் போதும். பின்வரும் மந்திரத்தை பார்ப்போம். ரீம் ஐயும் கிளியும் ஸ்ரீம் சவ்வும் கிளீம் ஓம். இந்த மந்திரத்தை நீங்கள் 1008 தடவை என்ன நினைத்து கூறுகிறீர்களோ, அதாவது எந்த வேண்டுதலை வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் உருவேற்றினீர்களோ அந்த வேண்டுதல் உங்களுக்கு சீக்கிரமாக வந்தடையும். பின்வரும் தாந்திரிக முறைகளை பயன்படுத்தினால் நீங்கள் எளிதாக இந்த மந்திரத்தை நீங்கள் சித்திக் கொள்ளலாம். முதல் முறை மந்திர சாபனவர்த்தி. மந்திர சாபனவர்த்தி செய்வதன் மூலம் இந்த மந்திரத்தை நீங்கள் எளிதாக சித்திக் கொள்ள முடியும். இரண்டாவதாக கடவாப்பல்லில் ஒரு கிராம்பை வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு இந்த மந்திரம் எளிதாக சித்தியடையும். மூன்றாவது முறையாக இது தியான முறை. ஒரு தீபத்தை ஏற்றிக்கொண்டு அந்த தீபத்தை பார்த்தவாறே இந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மந்திரம் எளிதில் சித்தியாகும். நான்காவது முறை மலை மேல் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று இந்த மந்திரத்தை நீங்கள் 1008 தடவை உருவேற்றிக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த மந்திரம் எளிதாக சித்தியடையும். மேற்கூறிய இந்த முறைகளை பயன்படுத்தி உங்களுக்கு வேண்டுவதை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த மந்திரத்தை அருளிய pulipani sithar திருவடிகளை வணங்கி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் மற்றவர்களுடன் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மற்றும் பின்வரும் பதிவுகளைக்கான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.